Hi friends, Mahanadhi serial அடுத்த வாரத்துக்கான ப்ரோமோவை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இனி வரப்போகிற சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம காவேரிக்கு ரொம்ப வெறுமையாக இருக்குது. விஜய் எதிர்த்த பொசிஷனில் இருக்கும்போதாச்சும் அடிக்கடி அவரை பார்த்துக்கிட்டு கொஞ்சம் மனசுக்கு நிறைவாக இருக்கும். இப்போ எதுவுமே இல்லாத மாதிரி ரொம்ப தனியாக ஃபீல் பண்ணுறாங்க. இப்போ அவங்க அப்பாவை ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அவங்க அப்பாவை பற்றியே யோசிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. என்னடி சோர்ந்து சோர்ந்து உட்காடுற, மாசமாக இருக்கிறவ கூட அப்படி உட்கார்றதில்ல, உனக்கு என்னதான் பிரச்சனை, வா அவளால் எந்த வேலையும் செய்ய முடியல, எனக்கு கிச்சனில் ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சாரதா கூப்பிடுறாங்க. அப்போ நம்ம காவேரி இருந்துட்டு, மா எனக்கு வாமிட் வந்துட்டே இருக்குமா, என்னால் எதுவும் செய்ய முடியல, இன்னைக்கு ஒரு நாள் எனக்கு ரெஸ்ட் கூட அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் முடியாது காவேரி, கங்காவுக்கு குழந்தை பிறக்கிற வரைக்கும் உனக்கு ரெஸ்ட்டே கிடையாது அப்படின்னு சிரிக்கிறாங்க. சும்மா விளையாட்டாக தான் பேசுகிறாங்க. காவேரிக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. விஜயையும் ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க. ஃபோனும் பண்ணலை, நம்ம ஃபோன் பண்ணால் டிஸ்டர்ப் ஆகுமோ அப்படின்னு யோசிக்கிறாங்க. எல்லாத்தையும் அவங்களே தப்பு தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க, தப்பு தப்பாக யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களோட நிலைமை அப்படி அப்படின்னு தான் சொல்லணும். ஆக்சுவலாக அவங்க அப்பாவை ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க. அதனால அதுக்கு அடுத்த பொசிஷனில் இருக்கிற விஜயையும் ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க. அப்பப்போ அவங்களுக்கு இவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஒரு ஆறுதல் கொடுக்குறவர் தாத்தா தான். அம்மாவை விட தாத்தா கிட்ட நல்ல பெட் அவங்க. அதனால தாத்தா கிட்ட பேசலாமா அப்படின்னு ஃபோன் பண்ணுறாங்க. தாத்தா ஃபோன் எடுக்கிறதில்ல. ஒருவேளை ஏதாவது பிஸியாக இருப்பாரோ, ஃபோனை பார்க்கலையோ அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்கிறாங்க. இல்லை ஏதாவது கோவமாக இருப்பாரோ அப்படிங்கிற மாதிரி, பேசாமல் தாத்தாவை போய் நேரில் பார்த்து பேசிட்டு வரலாம், அப்போ நம்ம மனசு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும் அப்படின்னு காவேரி யோசிக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சாரதா கிட்ட போய், மா என் ஃப்ரெண்டு மீனாவை பார்த்துட்டு வரேம்மா போய் அப்படின்றாங்க. என்னடி இப்போ தானே ரெண்டு நாளைக்கு முன்னே போயிட்டு வந்த அப்படின்றாங்க. கங்கா சுத்தமாக முடியலடி அவளால், அவளுக்கு கொமட்டல் இல்லை, ஆனால் டயர்ட் ஆகுதுன்னு சொல்கிறா, பாரு போய் படுத்துக்கிட்டா, ஏதாவது ஹெல்ப் பண்ண, அவளுக்கு ஏதாவது சமைச்சு கொடுக்கணும்ல வாய்க்கு ருசியா அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி குமரனோட அம்மாவும் அதே மாதிரி தான் பேசுகிறாங்க. ரொம்ப வெடுக்கு வெடுக்குன்னு பேசுகிறாங்க காவேரி கிட்ட. நீயும் புருஷன் கூட ஒழுங்காக வாழ்ந்துருந்தீன்னா இந்நேரம் அவளுக்கு குழந்தைய பெற்று கொடுத்துருப்ப அப்படின்லாம் சொல்லிட்டு அவங்க கிட்ட அவங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசுகிறாங்க. ஆனாலும் நான் ப்ரெக்னென்ட் ஆயிருக்கேன்னா அவங்க எல்லாரும் முன்னாடியும் காவேரிக்கு சொல்லணும்னு ஆசையாக இருக்குது, சொல்ல முடியாத ஒரு சுச்சுவேஷன் அப்படிங்கிற மாதிரி தான். நிவின் சொல்லிட்டு போனார், கங்கா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுனால எல்லா வேலையும் நீ தான் செய்யணும்னு உங்கள் அம்மா சொல்லிட்டாங்க, அதுக்காக எல்லாத்தையும் இழுத்து போட்டு செய்யாத, குழந்தை ஆரோக்கியமாக இருக்கணும், பத்திரமா இரு, கேர்ஃபுல்லாக இரு அப்படின்லாம் சொல்லிட்டு போனார். ஸோ ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாதுன்றதுல காவேரி ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அம்மா திட்டினாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி. அப்போது என் ஃப்ரெண்டை பார்த்துட்டு நான் ஈவினிங் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பி போகிறாங்க. சரி சரி விடு சாரதா, நான் இருக்கேன்ல, அவள் போயிட்டு வரட்டும், பாவம் வயசு பிள்ளை வீட்லேயேவா இருக்க முடியும் அப்படின்ட்டு அனுப்புகிறாங்க. இப்போ காவேரி நேராக தாத்தா கிட்ட போகிறாங்க. தாத்தாவை பார்த்த உடனே ஓடி போய் கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாங்க. என்னம்மா காவேரி என்னாச்சு, திடீர்னு வந்திருக்க, வரேன்னு கூட சொல்லலை அப்படின்னு கேட்குறாங்க. நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணனே தாத்தா, நீங்கள் ஃபோனை எடுக்கலை, அதான் நீங்கள் மேலே கோவமாக இருக்கீங்களோ என்னமோ அப்படின்ட்டு நேரில் வந்து சமாதானப்படுத்துறதுக்கு வந்திருக்கேன் அப்படின்றாங்க.
உனக்கு சரியான குறும்பு தெரியுமா அப்படின்றாங்க பாட்டி. ஏன் பாட்டி அப்படின்றாங்க காவேரி. உன் முகத்தில் இப்படி சிரிப்பை பார்த்து எவ்வளோ நாளாச்சு காவேரி அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் அப்போது நம்ம காவேரி இருந்துட்டு, ஏன் பாட்டி என்கிட்ட ஃபோன் கூட பண்ணி பேச மாட்டேன்றீங்க ரெண்டு பேருமே அப்படின்றாங்க. உன் அம்மா கோவத்துக்கு வருவா, எதுக்கு அந்த வேலை, அதனால தான். ஆனால் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணிட்டோமா அப்படின்றாரு தாத்தா. நானும் தான் தாத்தா, எங்கள் அப்பாவையும் மிஸ் பண்ணுறேன், விஜயையும் மிஸ் பண்ணுறேன், அதுக்கு அடுத்து உங்களை நான் ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன். சரி உங்களை இப்போ பார்க்க முடியும்ல, அதனால தான் அம்மா கிட்ட ஃப்ரெண்டை பார்க்க போகிறேன்னு போய் சொல்லிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா காவேரி, என்ன சாப்பிட்ற, உனக்கு என்ன சாப்பிட்ணுன்னு தோணுது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வாய்க்கு நல்லா புளிப்பாக சாப்பிட்ணுன்னு தோணுது பாட்டி அப்படின்றாங்க. சரி வா, நான் துவையல் அரைச்சி வச்சுருக்கேன் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு போய் ரெண்டு இட்லியும் அந்த துவையலும் சாப்பிட்றாங்க. அவங்களால வீட்டில் சாப்பிடவே முடியல, கங்காவுக்கு செஞ்சதையுமே அவங்களால சாப்பிட முடியல. அதுக்கப்புறம் பாட்டி செஞ்சது தான் என்ன, எனக்கு ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி சாப்பிட்டு, ரெண்டு இட்லியே என்னால் சாப்பிட முடியாமல் இருந்துச்சு அப்படின்றாங்க. உடம்புக்கு என்ன தொந்தரவு பண்ணுது, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாட்டி அப்படின்னு வெளியே சொல்கிறாங்க. உள்ளுக்குள்ளே எனக்கு இப்போவே உங்கள் வீட்டுக்கு ஒரு வாரிசை நான் பெற்று கொடுக்க போகிறேன் தாத்தா பாட்டி அப்படின்னு சொல்லணும்னு ஆசையாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, எனக்கு ஃபஸ்ட்டு விஜய் கிட்ட சொல்லணும், உங்ககிட்ட சொன்னால் நீங்கள் விஜய் கிட்ட சொல்லிடுவீங்க அப்படின்னு யோசிக்கிறாங்க. பேசாமல் தாத்தா கிட்ட மட்டும் சொல்லிடலாமா, கண்டிப்பாக அவர் சீக்ரெட்டாக மெயின்டைன் பண்ணுவார், ஆனால் ரொம்ப சந்தோஷப்படுவார், நமக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறாங்க காவேரி. அப்படி யோசிச்சுட்டே இருக்கும்போது காவேரி முகத்தை பார்த்த உடனே விஜய் ஃபோட்டோவில் காமிச்சது ஞாபகத்துக்கு வந்து நம்ம வெண்ணிலா வந்து வேகமாக அங்கே வந்து நிற்கிறாங்க. இவளை யாரும் உள்ளே விட்டது வெளியே விட்டது அப்படின்னு சொல்லிட்டு எ நர்ஸ் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. சார் எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்றாங்க, கதவை திறந்து திறந்து வெளியே ஓடி வந்துடுறாங்க அப்படின்ட்டு. சரி விடுங்க, ஒரே ரூமில் எத்தனை நாளைக்கு தான் அடைஞ்சிட்டே இருக்க முடியும், ஃப்ரீயாக இருக்கட்டும், அவங்க தான் ஓரளவு குணமாயிட்டாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு, ஏய் எந்திரி எந்திரி மொத, இங்கே எதுக்கு வந்த, வெளியே போ அப்படின்றாங்க. வெண்ணிலா வெண்ணிலா வந்து காவேரியை பார்த்து, என்னம்மா அவளை எதுக்கு வெளியே போக சொல்கிற அப்படின்றாங்க. அதான் விஜய் சொல்லிட்டான்ல அவள் தான் என் பொண்டாட்டின்னு சொல்லி, அதுக்கப்புறம் என்ன கிளம்புங்கிறது, போ உன் ரூமுக்கு போ, விஜய் வர்ற வரைக்கும் நீங்கள் வரவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க பாட்டி. ஐயோ பாட்டி எதுவும் பேசாதீங்க விடுங்க அப்படின்னு காவேரி வந்து வெண்ணிலாவுக்காக பக்கத்தில் போய் நின்று பேசுகிறாங்க. எப்படி இருக்கீங்க, உங்களுக்கு சரியாயிருச்சா, உங்களுக்கு உடம்புல ஏதாவது தொந்தரவு இருக்கா, நான் ஏதாவது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணுமா அப்படின்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. என்ன ஞாபகம் இருக்கா, நான் தான் உங்களை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்லாம் சொல்லிட்டு, அதான் நானும் கேட்குறேன், எதுக்கு என்ன கூட்டிகிட்டு வந்த, அதான் என் வாழ்க்கையை நீ வாழ்ந்துக்கிட்டு இருக்கேல்ல, அப்புறம் எதுக்கு விஜய் கூட திரும்பவும் என்னை சேர்த்து வைக்கிற மைண்ட் செட்டில் கூட்டிகிட்டு வந்தியா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி கூட்டிகிட்டு வந்தால் விஜயை விட்டு நிரந்தரமாக போக வேண்டியது தானே, எதுக்காக விஜயையும் வே விஜயும் வேணும், நல்லவன்னு பேரும் எடுத்துக்கணுமா அப்படின்லாம் சொல்லிட்டு கொஞ்சம் வேற மாதிரி பேசுகிறாங்க. இதை கேட்டு காவேரிக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. தாத்தா ஒரு பார்வை பார்த்துட்டு அழ ஆரம்பிக்கிறாங்க. ஐயோ காவேரி, அவ தெரியாமல் பேசுகிறாமா, அல் அதெல்லாம் சரியாயிரும், நீ அழாத அப்படின்னு சொல்லிட்டு சாரதா வந்து அதாவது நம்ம காவேரியை வந்து பாட்டி அவங்க ரூமுக்கு, அதாவது விஜயோட ரூமுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் நீ எங்கே அங்கே போகிற அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் தாத்தா வந்து ஃபோர்ஸ் பண்ணி வெண்ணிலாவை கூட்டிகிட்டு போய் ரூமில் விட்டுட்டு காவேரி கிட்ட பேசுறதுக்காக போகிறாங்க. தாத்தா நான் உங்கள் மடியில் கொஞ்ச நேரம் படுத்துக்கவா அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. சரிம்மா படுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு படுக்க வச்சுக்கிறாங்க. அவங்க அப்பா மடியில் இருக்கிற மாதிரி அவங்களுக்கு கொஞ்சம் ஃபீல் ஆகுது. தாத்தா நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன் தாத்தா அப்படின்லாம் சொல்லிட்டு அழுகுறாங்க. என்னம்மா எதுக்கு அழுகுற அப்படின்னு அவங்களுக்கு ரொம்ப ஆறுதலாக பேசுகிறாரு தாத்தா. அதாவது நம்ம கண் முன்னாடி இருக்கிறது நமக்கு நிரந்தரம் அப்படின்னு நம்ம எப்பவுமே நினைக்கக்கூடாது. அது கண்டிப்பாக ஒரு நாள் மாறும்ல. நீ வருத்தமாக இருக்கிற, கஷ்டமாக இருக்க, உனக்கு எதுவாவது இருக்கட்டும், அது சந்தோஷமாக கூட இருக்கட்டும், ஒரு நாள் மாறுமா. அதனால எதை பார்த்து நம்ம பயப்படவோ சந்தோஷப்படவோ கூடாது, எல்லாத்துலேயுமே ஒரு லிமிட்டாக இருந்துக்கணும் அப்படின்ட்டு எப்படியாவது சொல்லி என்னை கன்வின்ஸ் பண்ணிடுறீங்க அப்படின்னு சிரிச்சிட்டு இருக்க, அப்போ காவேரி மறுபடியும் வெண்ணிலா அங்கே வந்துடுறாங்க. விஜய் ரூம்குள்ளே நீ என்ன பண்ணுற, வெளியே போ அப்படின்னு காவேரியை பிடிச்சி இழுத்து தள்ள பார்க்குறாங்க. உடனே காவேரி வயிற்று பிடிக்கிறாங்க. தாத்தாவுக்கு டவுட் வருது. அதுக்கப்புறம் தாத்தா நான் வெண்ணிலா கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் அப்படின்ட்டு, அவள் முரட்டுத்தனமாக நடந்துக்குவாமா அப்படின்றாங்க. இல்லை தாத்தா நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போக சொல்கிறாங்க தாத்தாவை. இப்போது நீ எதுக்கு இங்கே இருக்க, வெளியே போன்னு சொன்னேன் அப்படின்னு வெண்ணிலா சொல்லும்போது காவேரி சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், நான் வந்து உங்ககிட்ட சொல்ல வேண்டான்னு தான் நினச்சேன், வேறு வழி இல்லை, நான் சொல்லி தான் ஆகணும். விஜயும் நானும் லவ் பண்ணியெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கல, ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். அதுக்கப்புறம் எங்கள் ரெண்டு பேருக்குமே ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சிருச்சு. நாங்கள் ரெண்டு பேரும் மனசார புருஷன் பொண்டாட்டியாக வாழ ஆரம்பிச்சிட்டோம். இப்போது சட்டப்படியாக இருக்கட்டும், இங்கே நம்ம ட்ரெடிஷ்னல் டைப்பில் இருக்கட்டும், நாங்கள் ரெண்டு பேரும் கணவன் மனைவி. நீங்கள் விலகிக்கிறது தான் நல்லது, நான் ஃபோர்ஸ் பண்ணலை, பட் யதார்த்தத்தை புரிஞ்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீ எனக்கு கிளாஸ் எடுக்கிறியா, நீ எதுக்கு என்கிட்ட இதெல்லாம் சொல்லிட்டு இருக்க, நீ இங்கேருந்து போனியனாவே விஜய் ஆட்டோமேட்டிக்காக என்னை புரிஞ்சுப்பாரு, என் மேலே இருக்கிற அந்த பழைய காதல் வந்துடும், நீ முதல்ல இங்கேருந்து கிளம்பு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. காவேரிக்கு கோவம் வருது. கோவத்தை கண்ட்ரோல் பண்ணுறாங்க. இருந்தாலும் வெண்ணிலா பேசுறது எதுவுமே அவங்களுக்கு பிடிக்கல. பொசசிவ்ல காவேரி வந்து வெண்ணிலாவை திட்டிடுறாங்க. ஒரு வாட்டி சொன்னால் உனக்கு புரியாது என்ன, கிளிப்பிள்ளைக்கு சொல்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன், கத்துற எதுக்கு கத்துற, இப்போ நீ பழைய மாதிரி எல்லாத்தையும் மறந்துடணுமா அப்படின்லாம் சொல்லிட்டு திட்டுறாங்க. உடனே தாத்தா சத்தம் கேட்டு வந்து வெண்ணிலா கிட்ட, நீ அவகிட்ட பேசாதம்மா, விஜய் அவங்க மாமாவை கூட்டிகிட்டு வர போயிருக்கான், கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் எல்லாமே சரியாயிரும் அப்படின்ட்டு. என்னது மாமாவை கூட்டிகிட்டு வர போயிருக்காரா அப்படின்ட்டு அப்போ தான் நம்ம வெண்ணிலாவுக்கு விஷயமே புரியுது. அதுக்கப்புறம் தான் ராகினி உள்ள நுழையிறாங்க. வேற என்ன நினச்ச, விஜய் உங்கள் மாமாவை தேடி கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வரதுக்கு தான் போயிருக்கிறாரு. உங்கள் மாமா வந்ததுக்கப்புறம் உன்னை அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டு காவேரியும் விஜயும் ஒன்றா சேர்ந்து இதே வீட்டில் இதே ரூமில் வாழ போகிறாங்க, உனக்கு அது ஓகேவா அப்படின்னு கேட்குறாங்க ராகினி. இதை கேட்ட உடனே நம்ம கா இது வெண்ணிலா இருந்துட்டு பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. நான் வந்து விஜயை யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன், அவள் பாரு எவ்வளோ திமிரு பிடிச்சவளா இருக்கா, விஜய்க்கு என்னதான் ரொம்ப பிடிக்கும், இவ வந்து இந்த மாதிரி இருப்பான்னு விஜய்க்கு தெரியாது, இப்படி பட்டவளெல்லாம் விஜய்க்கு பிடிக்காது அப்படின்லாம் சொல்லி வெண்ணிலா பேசிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறது, என்ன சொல்லி மயக்கினாலோ என்ன பேசி மயக்கினாலோ விஜய்க்கு காவேரியை தான் ரொம்ப பிடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அரக்கண்ணில் பார்க்குறாங்க நம்ம ராகினி வெண்ணிலாவை. வெண்ணிலா வந்து கோவம் அதிகமாகுது. கண்டிப்பாக விஜய் மட்டும் இல்லை, விஜயோட மாமாவோ யார் வந்தாலும் ஒத்துக்க கூடாதுங்கிற மாதிரி ராகினி வந்து வெண்ணிலாவை டியூன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ காவேரி வந்து இதுக்கு மேலே நம்ம பொறுமையாக இருக்க வேண்டாம், வெண்ணிலா இந்த அளவுக்கு பேசுகிறான்னா விஜய் விஷயத்தில் அவள் ஒரு ஸ்ட்ராங்கான முடிவு எடுக்கவே மாட்டா, அவள் கன்ஃபியூஷனில் தான் இருக்கா அப்படின்னு தாத்தா கிட்டேயாவது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த சொல்லலாமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. சொல்லிடுவாங்களா என்ன அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.